والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين إلى يوم الدين. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளின் அடியாளர்களே, நாம் இபாதுர் ரஹ்மான் என்ற தொடரை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் கடைசியாக ஒட்டுமொத்த பண்பு நலன்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரா அல் ஃபுர்கானில் அறுபத்தி மூன்றிலிருந்து எழுபத்தி நாலு வரை உள்ள வசனங்கள் என்ன கூறுகின்றார் என்பது ஒரு சம்மரியாக நாம் இப்ப பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், இந்த மக்கள் நடக்கும்போது பணிவா நடப்பாங்க, பணிவான நடை. அறிவிலிகள் வந்து இவங்க கிட்ட வந்து விவாதம் செய்ய, அதாவது வாக்குவாதம் செய்ய அழைக்கும் போது பக்குவமாக விளங்கி விடுவாங்க. மூணாவதாக இரவுல வந்து கண் விழித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து வணங்குவாங்க. அடுத்தது நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட பாதுகாப்பு தேடுவாங்க. அதுக்கப்புறம் இவர்களுடைய செலவு, இவங்க செலவு செய்யறது எப்படி இருக்கும்னா நடுநிலையா இருக்கும். வீண் விரயம் செய்ய மாட்டாங்க, அதே மாதிரி கஞ்சத்தனமும் செய்ய மாட்டாங்க. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்து என்ன சொல்றான்னா, இவங்க வந்து அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டாங்க, எந்த நியாயமும் இன்றி அநியாயமாக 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 எந்த உயிரையும் கொல்ல மாட்டாங்க, விபச்சாரம் செய்ய மாட்டாங்க. மேலும் இவர்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்பாங்க. ஏதாவது தவறு செய்தா திருப்பி அல்லாஹ்விடத்தையே வந்து திரும்பக்கூடிய மக்களாக இருப்பாங்க. மேலும் இவர்கள் வந்து பொய் சாட்சியம் கூற மாட்டாங்க, பொய் சாட்சியம் கூற மாட்டாங்க. மேலும் விபசாரம் விபச்சாரம் செய்ய மாட்டாங்க. மேலும் இந்த கேளிக்கை நேரத்தை பேஸ் பண்ற வீணான நிகழ்வுகள், அதாவது அதை அடைய நிகழ்ந்தாங்கன்னா கண்ணியமான முறையில் வந்து இவங்க கடந்து சென்று விடுவாங்க, அதுல வந்து கலந்து கொள்ள மாட்டாங்க. மேலும் இந்த மக்கள் எப்படி துவா கேட்பாங்கன்னா, யா அல்லாஹ் என் சந்ததியினரையும் என் மனைவியரையும் என் கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஆக்கி அருள்வாயாக என்று துவா கேட்பாங்க. மேலும் தங்களை முத்தகீன்களுக்கு இமாம்களாக ஆக்கி விடுவாயாக என்று துவா கேட்பாங்க. இந்த மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் என்ன கூறுகின்றான், என்ன வழங்குகின்றான்? எந்த சபராக இந்த உலகத்தில் அத்தனையும் சகித்துக் கொண்டு இபாதுர் ரஹ்மானாக வாழ்ந்த மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன கூறுகின்றான் என்று அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். أولئك يجزون الغرفة بما صبروا ويلقون فيها تحية وسلاما خالدين فيها خالدين فيها حسنت مستقرا ومقاما. இதில் இவர்கள் சபராக இருந்ததன் காரணமாக சகித்து கொண்டு இந்த வாழ்வில் இந்த உலகத்தில் இருந்ததற்கு காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுக்கு மாளிகையில் சொர்க்கத்தில் மாளிகைகளை வழங்குகின்றான். மேலும் அந்த மாளிகையில் இவர்களை வரவேற்பாங்க, சலாமும் வாழ்த்துக்களும் கூறி மலக்குமார்கள் எல்லா பக்கத்துல இருந்து அவங்கள வரவேற்பாங்க. மேலும் அந்த இடம் மிகவும் அழகா அழகானது. அதில் எங்கே என்றென்றும் நிரந்தரமாக ஹாலிதீன ஃபியா, என்றென்றும் நிரந்தரமாக தங்கி விடுவார்கள். ஹாலிதீன ஃபியா ஹஸனத் முஸ்தகர்ரோ வ முகாமா, அது மிகவும் சிறந்த இடம், அழகான இடம். சிறிது நேரம் தங்கினாலும் சரியே, நிரந்தரமாக தங்கினாலும் சரியே. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் இபாதுர் ரஹ்மானாக ஆக்கி அருள்வான், ஆக்கி அருள வேண்டும் என்று துவா செய்யுங்கள். இந்த ரமதானை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.